ஓரணியில் தமிழ்நாடு உறுப்பினர் சேர்க்கை படிவங்களை வழங்கி உறுப்பினர் சேர்க்கையை துவக்கி வைத்தார் அமைச்சர் கே என் நேரு. திருச்சி மத்திய மற்றும் வடக்கு மாவட்ட திமுக சார்பில் திமுக கழக முதன்மை செயலாளரும் நகராட்சி நிர்வாகத்துறை அமைச்சருமான கே என் நேரு தலைமையில் ஓர் அணியில் தமிழ்நாடு என்ற முதலமைச்சர் அறிவிப்பிற்கு இணங்க உறுப்பினர் சேர்க்கை மற்றும் படிவங்கள் வழங்கும் நிகழ்ச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகில் உள்ள கலைஞர் அறிவாலயத்தில் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் அமைச்சர் கே என் நேரு உறுப்பினர் சேர்க்கை படிவங்களை வழங்கி கட்சியில் மேற்கொள்ள வேண்டிய பணிகள் குறித்து தெரிவித்தார். இந்நிகழ்வில் மத்திய மாவட்ட செயலாளர் வைரமணி, சட்டமன்ற உறுப்பினர் காடுவெட்டி தியாகராஜன், திருச்சி மாநகராட்சி மேயர் அன்பழகன், முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பரணிக்குமார், அன்பில் பெரியசாமி உட்பட மாநில, மாவட்ட, நகர நிர்வாகிகள் திரளாக கலந்து கொண்டனர்.